ஏமன் படைகளுக்கு பயந்து ஆப்பிரிக்காவை சுற்றிச் செல்லும் இஸ்ரேல் கப்பல்கள். இனி ஆப்பிரிக்கா கடற்பகுதியிலும் தாக்குதல் நடத்தப்போவதாக ஏமன் படைகள் அறிவிப்பு. இஸ்ரேல் கப்பல்கள் செல்லும் அனைத்து வழிகளும் அடைக்கப்படும் என ஒய்ஏஎஃப் எனப்படும் ஏமன் ஹவுதி படைகள் அறிவித்துள்ளன. தற்போது இஸ்ரேல் செல்லும் சர்வதேச நாடுகளின் சரக்கு கப்பல்கள் செங்கடல் வழியாக செல்லாமல் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனையை சுற்றிச் செல்கின்றன. இதேபோல செங்கடல், ஏடன் வளைகுடா, அரபிக்கடலில் பயணிக்காமல் இந்திய பெருங்கடல் பகுதியில் இஸ்ரேல் கப்பல்கள் பயணிக்கின்றன. இந்த நிலையில் ஏமன் நகரங்கள் மீது அமெரிக்கா, பிரிட்டன் கூட்டுப்படைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏமனை ஆளும் அன்சர் அல்லா அமைப்பின் தலைவர் சையத் அப்துல் மாலிக் அல் ஹவுதி புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இனி இந்திய பெருங்கடல் மற்றும் ஆப்பிரிக்காவின் நன்னம்பிக்கை முனையை சுற்றிச் செல்லும் இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் கப்பல்கள் தாக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ஏமன் மீதான எந்த தாக்குதலும் தங்களது பாலஸ்தீனிய ஆதரவு போரை நிறுத்திவிடாது என அவர் தெரிவித்துள்ளார். ஏமன் மக்கள் லட்சக்கணக்கில் சாலைகளில் திரண்டு இஸ்ரேல் மீது போர் தொடுக்க வேண்டுமென அரசை வலியுறுத்தி வருகின்றனர். அவர்களின் கோரிக்கை ஏமன் அரசு நிறைவேற்றுகிறது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா, பிரிட்டன் படைகள் நடத்திய தாக்குதலில் ஏமன் இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் என இதுவரை முப்பத்து நான்கு பேரை ஏமன் இழந்துள்ளது. அவர்களை அல் அக்ஸா புனித பள்ளியை மீட்கும் உயிர் தியாகிகளாக ஏமன் அரசு அங்கீகரித்துள்ளது. அவர்களின் தியாகம் எங்களை மேலும் உற்சாகப்படுத்தும் என கூறியுள்ளார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பன்னிரண்டு நடவடிக்கைகளை ஏமன் கடற்படைகள் எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்காக ஐம்பத்தெட்டு பாலிஸ்டிக் மிசைல்ஸ்கள், குரூஸ் மிசைல்ஸ்கள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஏமன் படைகள் தற்போது மணிக்கு பத்தாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்களை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளன. இந்த மிசைல்ஸ்கள் பத்து நிமிடங்களில் இஸ்ரேலை தாக்கும் வல்லமை கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கது.